கண்ணியத்திற்குரிய சோதரர்களே பாசிட்டத்திற்குரிய மூவ்களே ஏதாவது நாலு வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லுங்களேன் அப்படின்னு நம்மளை பல பேர் கேட்குறது உண்டு ஏன் எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே பேசிட்டீங்க பாசிட்டிவாக ரெண்டு வார்த்தை சொல்லுங்களேன் என்று கேட்கறது உண்டு இல்லையா ஆனால் இன்னைக்கு உள்ள காலப்போக்கிலே நாலு நல்ல வார்த்தை இல்லை அசந்தால் நாலு போடு போட்டுவிட்டு போய்வார்கள் என்பது தான் யதார்த்த கள நிரவரம் முல்லாவின் கதை எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனவே அதிலிருந்து இன்னைக்கும் ஒரு கதை சொல்கிறேன் அவர் ஒரு நாள் வியாபாரம் தளம் கடைவீதி போய் நின்று பொருள் வாங்கிட்டு இருந்தார் இருந்து ஒருத்தர் வந்தார் ஓங்கி ஒரு அற போட்டார் முதுகில் அடியை வாங்கிட்டு முதுகை சுரஞ்சிட்டு பின்னாடி திரும்பி பார்க்குறாரு முல்லா ஓ நீங்களா என் நண்பர் நினச்சி உங்களை அடிச்சிட்டா மனுஷங்க அப்படின்னா ஆனால் தெரியும் நிற்கிறது முல்லாதான் என்ன அடிக்கணும்னு நினைச்சு நடிச்சிட்டான் தாங்க முடியல அடி வழி முல்லாவுக்கு உன்னை வா கூட்டு போகிறேன் நீதிபதி சொல்லி கையை பிடிச்சி விரும்புறதுன்னு கூட்டிட்டு போனாரு கூட்டிட்டு போய் நீதிபதிக்கு முன்னாடி பாட்டு நான் வெளியூருக்காரன் சரக்கு ஜாமான் வாங்க வந்தேன் என்னை போட்டு இப்படி அடி அடிச்சிட்டான் உனக்கு கடுமையான வழியாக இருக்குது அப்படின்னு இவர் முறையிட நீதிபதிக்கு ஆள் ரொம்ப வேண்டப்பட்டவர் ரொம்ப நெருக்கமானவர் வரும்பொழுதே கண்ணை காமிச்சிட்டார் நீதிபதி சாதகமாக ஏதாவது செய்யணுமே என்ன சொன்னார் எங்கள் ஊர் வழக்கம்பா யாராவது அடித்தாங்கன்னா அடித்தவர் ஒரு ஒரு தங்க காசு கொடுத்தா போதும் ஒரே ஒரு திருகம் அதனால் எங்கள் ஊர் வழக்கம் அந்த திருகத்தை வாங்கிட்டு நீ போயிட்டு வா அப்படின்னாரு முல்லாவுக்கு பெருத்த ஏமாற்றம் என்னது இது அடி போட்டிருக்கான் ஒரே ஒரு ரூபாயை கொடுத்து அனுப்ப பார்க்குறாங்க சரி அதையாவது தரானாம் பார்ப்போம்னு திரும்பினா என் கையில் காசு இல்லைங்கிறவன் சரி வீட்டில் போய் எடுத்துருவான்னு சொல்லி நீதிபதி அனுப்பி விட்றாரு நோக்கம் என்னென்னா இதை சொல்லி அப்படி அந்த இடத்த விட்டு நகர்த்திடணும் என்பது தான் நோக்கம் போனார் முன் போனார் அந்த அடித்தவர் ரொம்ப நேரம் ஆச்சு காணோம் முல்லாவுக்கு வழி தாங்கலை அதை விட பெரிய வலி இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை வந்து பந்து ஆடிட்டாங்களே அப்படினு நினப்பு கடைசியில் பொறுத்துக்க முடியாமல் முல்லா என்ன செஞ்சார் எந்திரிச்சு நீதிபதி பக்கத்தில் போய் ஓங்கி பலரும் அறவிட்டார் கண்ணத்தில் என்ன இப்படி அடிக்கிறேன்னு கேட்டார் பரவாயில்ல அடி வாங்கிட்டீங்க உங்களுக்கு நான் ஒரு ரூபா தரணும் ஒன்றும் கவலைப்படாதீங்க எனக்கு கொடுக்க வேண்டிய ஒருவா அந்த காசை நீங்கள் வாங்கி வச்சிங்க அசலாமலின்னு சொல்லி போயிட்டார் அன்பு சகோதரர்களை கொஞ்சம் அசந்தால் எதுவும் நடக்கலாம் என்பதற்கு இது ஒரு சின்ன உதாரணம் நல்ல வார்த்தைகளை எதிர்பார்க்கிறோம் பாசிட்டிவாக நாம் வாழ வேண்டும் என்றால் பாசிட்டிவான வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் நம்ம எல்லா விஷயத்தையும் வந்து நேர்மறை எதிர்மறை என்று இருக்கிறது எதிர்மறையான வார்த்தைகளை கேட்டு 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 நாம் உள்வாகிக் கொண்டே இருந்தால் நம்முடைய நினைப்பும் செயல்பாடும் அப்படித்தான் இருக்கும் நேர்மறையான விஷயங்களை பார்ப்பது அந்த மாதிரியான விஷயங்களை உள்வாங்குவது கேட்பது இதுவெல்லாம் நம்முடைய உடலுக்குள்ளே தானாக நம்முடைய சிந்தனையை மாற்றம் செய்யும் சிறப்பான ஒரு செயலை செய்வதற்கு அது உந்துசக்தியாக இருக்கும் திருக்குறானிலிருந்து இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்கள் சூரா அன்னகலினுடைய பிந்திய பாகம் சூரா பனு இஸ்ராயில் சூரா அல் கஃபி ஏறத்தாழ கஹவினுடைய வசனங்கள் நிறைவு பகுதிக்கு வந்துருச்சு இன்னும் கொஞ்சோண்டு இருக்கு மிச்சம் நாளைக்கு ஓதுவாங்க அல்லாஹு தாலா இந்த வசனங்களிலே சூரா பனு இஸ்ராயில் வசனத்துல சொல்றான் அல்லா அல்லாவை யார் யாரெல்லாம் நினைக்கிறார் நாம் நினைக்கிறோம் மனிதர்களாக நான் மட்டும் தான் நினைக்கிறோம் என்று நான் மட்டும் தான் அல்லாவை தஸ்பீ செய்கிறோம் என்று அல்லா சொல்றான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களும் எல்லாமுமே அல்லாவை துதிக்கிறது அல்லாவை தஸ்வி செய்கிறது உங்களுக்கு அதை புரிஞ்சிக்க முடியாது அவ்வளோதான் மரம் கல் மட்டை இன்ன வை உயிரினங்கள் பறக்கக்கூடிய பறவைகள் எல்லாம் எல்லாமும் எல்லாம் அல்லாவே துதிக்கிறது காரணம் இறைவனை நினைப்பதாலும் துதிப்பதால் மட்டும்தான் நம் கவலைகளுக்கு தீர்வை கொண்டு தர முடியும் இணை இறைவனை நினைப்பதாலும் அந்த நினைத்த நினைத்த நினைப்பை நாவினால் அதை வெளிப்படுத்துவதால் மட்டும்தான் நம் கவலைகளுக்கு மருந்தை போட முடியும் எனவே உலகத்துல மனுஷன் மட்டும் இல்லை எல்லா உயிரினங்களும் துதிக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான் உங்களால் புரிஞ்சுக்க முடியாது சில விஷயத்த பறவை கத்துதுன்னு நீங்க நினைப்பீங்க ஆனா அது தஸ்வி செய்து மீன் அப்படியே தண்ணிக்குள்ளே நீந்தி போகிறது ஒரு சின்ன சின்ன சத்தங்கள் வருகிறது அது நீந்தும்போது வருது சத்தம் என்று நீங்க நினைப்பீங்க ஆனா அது தஸ்வி செய்யலாம் இப்படி உலகத்தின் ஒட்டுமொத்த உயிரினங்களும் அல்லாஹை துதிப்பதினாலே சாந்தி அடைகிறது என்று அல்லாஹ் அலுக்குறானே சொல்கிறான் அன்பர்களே நாமும் அல்லாவை ஒவ்வொரு நாளும் நினைக்க வேண்டும் ரமதான் மட்டும் நினைக்கக்கூடியவர்கள் அல்ல நாம் ரஹ்மானை நாள் முழுக்க நினைக்க வேண்டும் ரெண்டே விஷயத்தை தான் இன்னைக்கு சொல்ல போகிறேன் ரெண்டே ரெண்டு செய்தி தான் காலையில் நினைக்க வேண்டிய சில வார்த்தைகள் இரவு படுக்கும் பொழுது நினைக்க வேண்டிய ஒரு வார்த்தை இதை மட்டும் உள்வாங்கிக் கொண்டு இங்கிருந்து இன்றைக்கு நல்லா நகர்வோம் இது ஒரு ஒரு ரொம்ப உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன் முதல் விஷயம் என்ன இன்னைக்கு தியான கூடங்கள் நிறைய நடக்குது பாத்தீங்களா வாங்க நாங்க ஒரு சொல்ல சொல்லி தரோம் இவ்வளவு கட்டுங்க ஒரு நாள் ஃபுல்லா உட்காருங்க என்னெல்லாம் கூட்டிட்டு போய் தியான கூடங்கள் நடத்தி அவர்களுடைய அந்த சில கவலைகளுக்கு கஷ்டங்களுக்கு நெருக்கடிகளுக்கு எல்லாம் சொல்வதை போன்ற ஒரு கட்டமைப்பு இருக்குது ஆனால் அப்படி தியான கூட நமக்கு தேவையில்லை ஒரு தனியா ஒரு இடத்துல உட்காந்து நாம் அல்லாவை கொஞ்ச நேரம் நமக்கு தெரிந்த நமக்கு தெரிந்த விக்கிரிகளை சொன்னால் போதுமானது மனதிற்கு தானாக நிம்மதியையும் அமைதியையும் அல்லா தந்து விடுவான் தப்சீர் குர்துபி என்று ஒரு நூல் இருக்குது திருக்குறாங்க விரிவுரைகளிலே பல விரிவுரைகள் அதில் இது ஒன்று அந்த விரிவுரையிலே ஒரு செய்தி இருக்கிறது இன்னைக்கு ஓதப்பட்ட சூரா காஃபினுடைய ஒரு வசனத்திற்கு கீழே அந்த செய்தி வருகிறது என்று துவங்கக்கூடிய அந்த வசனத்துக்கு கீழே இந்த செய்தி இடம்பெறுது என்ன செய்தி அப்படின்னா யார் ஒருத்தர் டெய்லி காலையில நாலு தஸ்பி செய்கிறாரோ அல்ல நாலு விதமான பாதுகாப்பு அந்த மனுஷனுக்கு தருவான் நீங்க பார்க்குறத பார்த்தா தெரியுது டெய்லி காலையில் செய்யறது சரிதான் செய்கிறது எந்திக்கிறது பெரிய பாடாக இருக்க என்று நமக்கு நினைவிருக்கு இருக்கு ஆனால் இந்தந்த பிரச்சனைகள் இருந்து நாம் வெளியே வர வேண்டும் என்றால் நிச்சயம் எதிர்க்க வேண்டும் சொல்லியாக வேண்டும் நாலு தஸ்பி என்ன அது முதல் விஷயம் என்ன மனிதனுக்கு மிகப்பெரிய ஆபத்தை தரக்கூடிய வஸ்துக்களிலே ஒன்று கண் பாடு கண் இருக்குல்ல ஒருத்தர் பார்க்கக்கூடிய பார்வையினால பிரச்சனை வரும் நீங்க சொல்லலாம் கண்ணெல்லாம் சும்மாங்க அதெல்லாம் யாரும் நம்புவாப்பி சொல்லலாம் ஹரித்துல வந்திருக்கிறது சஹலிபுனு ஹனீஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர் ரொம்ப பார்க்கறதுக்கு நல்ல வசீகர தோற்றம் பார்க்க ரொம்ப அழகா இருப்பார் அந்த தோற்ற பொழிவு அப்படியே கண்ணை கவரக்கூடிய விதத்திலே இருக்கும் அவர் ஒரு நாள் திறந்தவழி குடியற அலைவர் என்று குடித்து கொண்டிருந்தார் வழி குளியலறை அந்த வழியாக ஒருத்தர் வந்தார் அவருக்கு பேர் ஆமீர் ரவியா அவரை பார்த்த உடனே இந்த மாதிரி ஒரு பேரழகிற பேரழக நான் உலகத்துல பார்த்ததே இல்லையே இம்புட்டு அழகா இருக்கிறாரு என்று ஆஹ் அப்படி ஏங்கி சொன்னார் சொன்னி தான் தாமதம் குளித்துக் கொண்டிருந்த அந்த சகலிபுரீன்ற அப்படி பொத்துன்னு மயக்க கீழே வந்துட்டார் கீழே விழுந்தா மூச்சு பேச்சு இல்ல எந்திரிக்கையும் இப்போ சுத்தி இருந்தவங்களாம் என்னமோ செஞ்சு பார்க்கறாங்க ஒண்ணும் கதை கல கதை நடக்கல நேர தூக்கிட்டு ரசூட்ட போயிட்டான் யார் ரசூல் இல்லாம் குளிச்சுட்டு தமான கீழே வந்துட்டாரு ஒன்றும் மீச்சு மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்கிறாரு என்ன ஆச்சு ஏதாச்சும் தெரியல நான் விசாரிச்சாங்க என்ன நடந்துச்சுன்னு கேட்டாங்க இது மாதிரி அந்த ஒருத்தர் வந்த ஒரு பேர் ஆமிரி ஆமிருபன் ரவியா அவர் இப்படி சொன்னாரு இவருடைய அந்த அழக பாட்டு தோட்டத்தை பாட்டு இப்படி அழகா இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு சொன்ன உடனே

நீங்க எல்லாம் முடிச்சு இந்த விஷயத்தை செஞ்சிருங்க மாஷா அல்லா லா கூபத்தை இல்லாத இப்படி சொல்லிட்டீங்கன்னா என்ன நடக்கும் கண் பாடிலிருந்து என்ன பிரச்சனை ஏற்படுமோ அதெல்லாம் ஏற்படாது கண்ணினால் என்ன பிரச்சனை ஏற்படுமோ அது ஏற்படாது இதை சொல்லிவிடுங்கள் என்று பெருமானா சலதாசன் சொல்லிட்டு அடுத்து நடந்தது தான் செய்தி இந்த ஆமீர் குரு ரவியாவை பக்கத்துல கூப்பிட்டு அவரை பொது செய்ய சொன்னாங்க தண்ணீர் வச்சு பொது செய்ய சொன்னாங்க அவருடைய முகம் கை கால் எல்லாத்தையும் கழுகினார் ஒரு அறிவிப்பை வந்திருக்கு அவருடைய உடலை முழுக்க கழுக சொன்னார்கள் கழுகி அந்த தண்ணீரை தூக்கி அந்த படுத்து கிடந்தாலும் மூச்சு பேச்சு இல்லாம அவர் மேலே ஊத்துட்டாங்க டவாலு முடிச்சுட்டாரு மற்ற தண்ணியெல்லாம் அடிச்சு பாக்குறாங்க முடிக்கல இவருடைய உடம்பிலிருந்து பட்டு வந்த நீரை தூக்கி ஊட்டினார்கள் மயங்கி கடந்த அந்த சஹலிபுனோ ஹனீஃப் என்ற சஹாபி எழுந்தார் எழுந்தார் பெருமானா ஹக்குன் கண்ணுக்கும் சில விஷயங்கள் இருக்கிறது எனவே அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கீங்க என்று பெருமானா சலதா சொல்லியிருந்தாங்க எனவே எனவேதான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் வீடுகளுக்கு முன்னால் சில வாசகங்களை பொறித்திருப்பார்கள் வஹபுப் முன்னாக என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த மார்க்க அறிஞர்களில் கட்டுப்பட்ட தாபியின்களுடைய வசதியில் வரக்கூடியவர் அவருடைய வீட்டுக்கு முன்னாடி எழுதி போட்டுருப்பார் என்ன இதை மாஷால் தான் லாக்குவத்தை இல்லாபில்லா ஏன் எழுதி போட்டிருக்காரு யாருடைய கண்ணும் வீட்டிலே இருக்கக்கூடிய நபர்களுக்கோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வந்து பார்த்ததற்கு பிறகோ ஏற்பட்டுவிடக்கூடாது என்கின்ற அச்சத்தில் அப்படி எழுதி போட்டிருப்பார் என்பதாக வரலாற்று குறிப்புகள் இருக்கிற எனவே காலையில் எழுந்தவுடன் முதலில் நாம் மாஷால்தான் லாக்குவத்தை இல்லாபில்லா சொல்லிவிட வேண்டும் ஏன்னா உலகத்துல நல்ல பார்வையோடு பார்க்கறத விட கொஞ்சம் அப்படி இப்படியும் பார்க்குறவங்க தான் நிறைய இதுதான் யதார்த்தம் அதை புரிஞ்சுக்கணும் ஒரு ஊர் வழியாக ஒரு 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 பாதையில ஒருத்தர் நடந்து போய்கிட்டே இருந்தாராமா போய்கிட்டே இருந்தவொடனே ஒரு குளத்து ஓரத்தில் ஒரு நீச்சல் தெரியாம அப்படியே அங்கிட்டு இங்கிட்டும் தத்தளிச்சுக்கிட்டு இருக்காரு இந்த நடந்து வந்தவருக்கு நீச்சல் தெரியும் டபார்னு குளி குதிச்சாரு குதிச்சு அந்த தத்தளித்து கொண்டு போற தூக்கி கொண்டு வெளியே கொண்டு விட்டாரு இன்னொருத்தர் அந்த வழியா வந்தாரு ஏன் இப்படி என்னாச்சு திடீர்னு தூக்கிட்டே அப்படின்னு உடனே அவர் சொன்னார் அந்த போர்டை பாத்தியா என்ன போர்டில் எழுதிருக்கு யாராவது இந்த குளத்திலே தவறி விழுந்து நீச்சல் தெரியாமல் தத்தளித்து கொண்டு இருந்தால் அவர்களை யாராவது காப்பாற்றி விட்டால் அவருக்கு ஐநூறு ரூபாய் பரிசு அதனால தான் செஞ்சேன் இவரு வந்தவர் சொன்னா அந்த பக்கம் ஒரு போர்டு இருக்கு அதை பாத்தியா ஏன் என்னது அங்க எழுதிருந்துச்சு யாராவது இந்த குடத்திலே விழுந்து இறந்து விட்டால் அந்த பாடியை தூக்கி வெளியே போட்டா அவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பரிசு சொன்னானா முதலே பாத்திருந்தேன் அதை செஞ்சிருப்பேன் நான் முதல்ல அந்த போட பாத்துருந்து அந்த வேலையை செஞ்சிருப்பேன் இதை பண்ணி முதல்ல பாத்து உணச்சிட்டேன் இதுதான் யதார்த்தம் நிறைய நபர்களுடைய நினைப்பு இப்படிதான் இருக்கிறது எனவே நாம் கண்ணிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு முதல் விஷயமாக இதை நாம் சொல்லிக் கொள்ள வேண்டும் ஒண்ணு ரெண்டாவது ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு ஒன்று கட்டு கொடுத்தாங்க அதுதான் ஹஸ்புன் அல்வாஹு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு இதுக்கு தான் இது புதுசான ஒன்னு நான் சொல்லி தரல ஹஸ்பன் அல்லாஹு நேமல் வக்கீல் என்பது செய்தான் இப்ராஹிம் அலிஸ்லாம் சொன்ன வார்த்தை இப்ராம் அலிஸ்லாம் சொன்ன வார்த்தை ஹஸ்பி அல்லாஹு நியமல் வக்கீல் அவங்க சொன்னாங்க இப்ப நம்ம சொல்லும்போது ஹஸ்பன் அல்ல நியாமல் வீக்கில் என்று சொன்னாலும் இந்த பெரிய அர்த்த வேறுபாடு வராது இதை சொல்ல வேண்டும் இப்படி சொன்னால் அல்லா ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து அந்த நாள் முழுக்க அவரை பாதுகாப்பான் ஷைத்தானின் தீங்க என்பது ரொம்ப ஆபத்தானது ஹாரூன் ரஷீத் பாஷா இருந்தாங்க ஒருத்தவங்க ரொம்ப முக்கியமான மன்னர்களில் ஒருவர் ஜனாதிபதி அவர் உமையாக்களினுடைய ஆட்சியில முக்கியமான ஒரு ஜனாதிபதி பெரிய பெரிய பரப்பளவை ஆட்சி செய்த மன்னர் ஹாரூன் ரஷீத் பாஷா ஒரு நாள் அவர் தூங்கிட்டு இருந்தார் காலையில ஃபஜருடைய நேரம் அரண்மனையில் தூங்கிட்டு இருக்காரு வெளியில இருந்து அவர் பேரை சொல்லி யாரோ சத்தம் கொடுக்காங்க ஹாரோன் ஹாரோன் ஹாரூன் எந்திரி எந்திரிக்க நேரம் இப்ப இந்த மன்னருக்கு ஆச்சரியம் நம்ம பேரை சொல்லி இவ்வளவு துணிச்செல்லாம் யாரும் கூப்பிடறா அப்படின்னு சொல்லி வெளியே வந்து பாத்தாங்க ஒருத்தர் நின்னாரு ஏ நீ யாரு இந்த நாட்டினுடைய மன்னர் நான் இவ்வளவு பெரிய பரப்பளவு ஆட்சி செய்யக்கூடிய என்னைய பார்த்து பேர் சொல்லி கூப்பிடையாரு கேட்டான் அப்ப ஹார்மசி பாசா சொன்னா நான் தான் செய்யிட்டேன் அப்படின்னாவே நீ எழுப்பிட மாட்டியப்பா நீ வந்து தூங்க தானே வைப்பேன் நல்லா தூங்கு பொறக்குது இன்னும் நேரம் நிறைய இருக்குது இன்னும் தூங்கு இன்னும் தூங்குன்னு சொல்ற ஆள் தான் நீ என்னை எழுப்பி எப்படின்னு கேட்டாங்க ஹார்மசி பாசா அவன் சொன்னா நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபஜர் தொழாம நீங்க தூங்கிட்டீங்க எந்திரிச்சு உட்காந்து ஃபஜர் தொழுகலையே ஃபஜர் தொழுகடையே ஃபஜர் தொல்கடையேன்னு சொல்லி வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு அழுது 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 அன்னைக்கு அல்லாட்ட மன்னிப்பு கேட்டீங்க நீங்க ஃபஜர் தொழுது கூட கூட பெரிய அல்லா உங்களுக்கு தெரியல ஆனா ஃபஜர் தொழாம அம்பு தூரம் அழுது கண்ணீர் விட்டு அல்லாட்ட மன்னிப்பு கேட்டீங்கல்ல உங்களுக்கு நிறைய நன்மை அல்லா கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு செய்தான் சொன்னானா அதனாலதான் அது கிடைக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி இது கிடைச்சா கூட பரவாயில்ல அப்படின்னு நினைச்சு இந்த வேலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி செய்தான் சொன்னா இத நீங்க தப்பா புரிஞ்சுட்டு சரி அஜர் தொலாட்டியும் பரவாயில்ல போட தெரியுது எந்த சுக்கார் ரெண்டு சொல்லி கண்ணி விட்டா போதுமானது அஜர் தான் சொல்லிட்டு நினைச்சு நீங்க தப்பா கணக்கு போடக்கூடாது எதார்த்தத்தை சொல்கிறேன் சைத்தானுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் என்றால் எப்படி ஒரு மனிதனை திசை திருப்பலாம் வழி கெடுக்கலாம் என்றே சிந்திப்பான் அப்ப அவனுடைய தீங்கிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் டெய்லி காலையில ஹஸ்பண்ட் அல்வாக நேமல் வக்கீல் என்பதை ஓதிக்கொள்ள வேண்டும் என்று அஞ்சர்கள் சொல்கிறார்கள் இது ரெண்டு மூணாவது இது மட்டும் தான் நாம் கொஞ்சம் தெரியாத ஒன்று திருக்குறானுடைய ஒரு வசனம் அந்த வசனத்தினுடைய ஒரு துண்டு இதை டெய்லி ஒரு தடவை ஒரே ஒரு டைம் போதும் என்னது நாலு தான் என்னுடைய மொத்த பொறுப்பையும் அல்லாவிடத்திலே ஒப்படைத்து பொருள் இதை என்ன கிடைக்கும் மனிதர்கள் என்ன மாதிரியான தீங்கெல்லாம் செய்வார்களோ அந்த தீங்கின் மொத்தத்திலிருந்து அல்லா நம்மை பாதுகாப்பான் இதனுடைய இன்னொரு ரகசியத்தை சொல்றேன் கேட்டுங்க நம்முடைய பிள்ளைகளை நாம் வெளியே அனுப்புகிறோம் காலேஜுக்கு அனுப்புகிறோம் பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புகிறோம் நம்ம வீட்டினுடைய பெண்கள் வெளியே போகிறார்கள் வேலைகளுக்கு போகிறோம் நாம் நம்முடைய பிள்ளைகள் வேலைக்கு போகிறார்கள் வெளிநாடுகளுக்கு போகிறார்கள் போகும் பொழுது யார் இந்த ஆயத்தை ஓதி அவர்களுக்கு பாதுகாப்பாக அல்லாஹ் இருப்பான் என்று சொல்லி அனுப்புகிறார்களோ அல்லா ஈமானையும் பாப்பா பாதுகாப்பான ஒழுக்கத்தையும் அல்லா பாதுகாப்பான் இன்னைக்கு காலகட்டத்தில் ரெண்டுமே மிகப்பெரிய சவாலான விஷயம் ஈமான பாதுகாக்கிறதும் பெரிய சவாலு ஒழுக்கத்தை பாதுகாப்பதும் மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது இல்லையா ஒழுங்கு இனமான காட்சிகள் எத்தனை எத்தனை நடக்குது பார்க்குறோமா இல்லையா எக்கச்சக்கமான காரியங்களிலே இன்றைக்கு இலசுகள் சிக்கி தன்னுடைய எதிர்காலத்தை சின்ன பின்னப்படுத்திக் கொடுக்கிறார்களே இல்லையா எனவே இதை ஓதி விட வேண்டும் ஓதினால் அல்லாஹ் மனிதர்களிடத்திலிருந்து கூடாத நட்பு கேடாய் முடியும் சொல்லுவாங்களே அந்த மாதிரியான கூடாத நட்புகளிலிருந்து கூடாத சகவாசத்திலிருந்து என்னென்ன தீங்குகள் வருமோ அந்த தீங்குகள் எல்லாம் அல்ல பாதுகாப்பான் காரணம் இந்த வசனத்தினுடைய அடுத்த பகுதி சொல்கிறது இன்னல்லாக பசீரும் பில் அல்லாஹ் தன் அடியார்களை உற்று நோக்கக்கூடியவனாக இருக்கிறான் உற்று நோக்கக்கூடியவனாக இருக்கிறான் கண்காணிச்சுட்டே இருக்கான் இப்போ இதை நீங்க ஓதுனீங்கன்னா நிச்சயமாக அல்லாவின் வளையத்திற்குள்ளே நாம் இருப்போம் நாம் யாரை வெளியே அனுப்புகிறோமோ அவர்கள் இருப்பார்கள் இது மூணாவது நாலாவது விஷயம் என்ன காலை எந்திரிச்சோன்னு சொல்ல வேண்டியது அதர் செய்யுதுன்னா யூனுஸ் அலை இஸ்லாம் சொன்ன ஒரு களிமா என்ன களிமா அது சொல்ல தானே நீங்க இருக்கிறீங்க நீங்க சொல்லிதாங்க என்று நீங்க இது ஒரே ஒரு தடவை காலை ஓதினால் என்ன கிடைக்கும் இன்னைக்கு உச்சகட்டமான நோயாக இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் இருக்கு சின்ன பிள்ளைகளை இருந்து வயசான பெரிய முறையாக இருக்குது என்ன கவலை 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 எதையாவது நினைச்சு கவலை எதையாவது நினைச்சு இல்லையா அந்த கவலைகளில் இருந்தெல்லாம் அல்லாஹு வெளியே கொண்டு வருவான் மனிதனை அதுல யூனு அலி இஸ்லாமுக்கும் கவலை இருந்தது அல்லா குரானிக்கலாம் மீன் வைத்துள்ளே இருந்தார்கள் ஒரு விஷயம் செய்யக்கூடாது அதை செய்தார்கள் அல்லா ஒரு சின்ன மாற்றத்தை கொடுக்க நினைத்தான் மீன் வைத்துக்குள்ளே வைத்தான் நாற்பது நாட்கள் இருந்தார்கள் அவர்கள் மூன்று இருசைக்கு இருந்தார்கள் கடலின் ஆழம் கடல் இன்னொன்று மீன் வயிறு அங்கே இருந்து கொண்டுதான் இந்த களிமாவை ஓதினார்கள் அல்லா சொல்கிறான் இந்த களிமாவை மட்டும் யூனு ஓதாமல் இருந்திருந்தால் அவர் அதே மீன் வைத்துக்குள்ளே கியாமத்து வரை இருந்து போயிருப்பார் மறுமை வரை அந்த மீனுக்குள்ளேயே இருந்து போயிருப்பார் என்று அல் குரான் சொல்கிறான் என்ன சொல்ல வர அல்ல சொல்றான் அந்த யூனுசை இந்த கலிமாவின் மூலமாக அவருடைய கவலையிலிருந்து நான் வெளியே கொண்டு வந்தோம் அவருடைய ஸ்ட்ரெஸ்ல இருந்து நம்ம வெளியே அவரை தூக்கிட்டு வந்தோம் நல்லா சொல்றான் அதற்கு ரசூல் சல்லாஹ் சஹாபாக்கள் சொல்லி கொடுத்தாங்க இதை நீங்களும் ஓதுங்கன்னு சொன்னாங்க இப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க யாரும் சொல்லலாம் இதை ஓதனா என்ன கிடைக்கும் அல்லாஹ் சொல்றது உங்களுக்கு தெரியலையா கதாதிக்க நுஞ்சில் மூமினின் அவ்வாறே மூமின்களையும் நாம் பாதுகாப்போம் மூமின்களுக்கும் கவலையிலிருந்து வெளியே கொண்டு வருவோம் என்று அல்லாஹ் சொல்றானே அது உங்களுக்கு புரியலையான்னு கேட்டாங்க சல்லாஹ் எனவே கவலையிலிருந்து வெளியே வருவதற்கான மிகச்சிறந்த மருந்தாக கரிமே யூனுஸ் யூனுஸ் அலி இஸ்லாம் இந்த கரிமா இருக்கிறது ஆக இந்த நாலு விஷயத்தையும் டெய்லி காலையில் செய்துவிட்டால் விட்டால் அல்லாஹு நரலால் நாலு விதமான பாதுகாப்பை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும் முதல்ல சொல்றா ரீமே பண்ணட்டுமா முதல் விஷயம் என்ன என்றால் கண் பாடிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு மாஷா அல்லாஹ் லா கூவத்த இல்லா பில்லா சைத்தான்புரத்திலிருந்து அவனுடைய கேடுகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு இப்ராஹிம் அலி இஸ்லாம் ஓதிய ஹஸ்பூன் அல்லாஹ் வன் எம் எல் வக்கீல் மூணாவது மனிதர்களின் தீங்கிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைப்பதற்கு நம்ம பிள்ளைகளின் ஒழுக்கமும் அவர்களுடைய ஈமானும் பாதுகாப்பு பெறுவதற்கு குரானியுடைய கவலை நெருக்கடி கஷ்டம் இதுவெல்லாம் நீங்குவதற்கு அதற்கு அழைச்சலாம் போது இல்லா என்றும் இது காலையில செய்ய வேண்டிய நாலு விஷயம் நைட்டு செய்ய வேண்டிய நாலு விஷயம் ரொம்ப சிம்பிள் அதற்கு வாத்திமா அலி இஸ்லாமுக்கு ரொம்ப உடம்பு வடி வீட்டில் வேலை செஞ்சு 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 கையெல்லாம் அப்படி காட்சி போச்சு அதாவது ஹாத்தி மது இல்லாவுடைய கணவன் ஹசர் அழிவில் சொன்னாங்க உங்க அத்தாவை போய் பாருங்க யாராவது ஹாதிமீன்கள் ஊழியர்கள் உங்களுக்கு பணியாளர்கள் இருந்தால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது தருவாங்கல்ல அப்படின்னு சொன்ன உடனே ஃபாத்தி மாமா நேரம் வீட்டுக்கு போனாங்க ரசூல்லா வீட்டுக்கு தான் வாப்பாட்ட பேசலாம்னு போனாங்க அத்தா அங்கே இல்லை அம்மா தான் இருந்தாங்க ஆயிசாமா இருந்தாங்க என்னம்மா பிள்ளை வந்திருக்கேன்னு கேட்டாங்க ஆயுசலா ஆயிசாமா ஹசர் ஃபாதிமாமா சொன்னாங்க இதுதான் கதை கையெல்லாம் காய்ச்சி போச்சு வீட்டில் ஆள் இல்லை ஹெல்ப்புக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொன்ன உடனே ரசூல் இல்லாட்ட சொல்லி ஏதாவது பணியாளர்கள் கிடைத்தான் நன்றாக இருக்குமே என்று கேட்டுவிட்டு போக வந்தேன் வாப்பா இல்லம்மா வந்தவுடனே நான் கதையை சொல்கிறேன் அதற்கு ஃபாத்திமா போன பின்னாடி ரசூல்லா கொஞ்சம் நேரம் பின்னாடி வந்தாங்க ஐசத்து தாயிசாமா கதையை சொன்னாங்க ரசூல்லா வீட்டில் கூட உட்காரல மகள் ரொம்ப பிரியமான பிள்ளையாச்சு கிளம்பி நேரம் போயிட்டாங்க ஆயிஷா தாயிசாமு ஃபாத்தி மாமா வீட்டுக்கு போயிட்டாங்க பாத்தமாரதிகள் லாகுத்தாலான அவர்களும் அதிதில் தாவும் கட்டில் இருக்கிறார்கள் ரசுல்லா ரெண்டு பேரும் நடுசுரிக்கு வந்துட்டாங்க உட்கார்ந்துட்டு சொன்னாங்க உங்களுக்கு பணியாளர் கேட்பதாக நீங்கள் கேட்டதாக வந்த செய்தி எனக்கு வந்துச்சு நான் அதை விட சிறப்பான ஒன்றை அவங்களை சொல்லித்தரேன் டெய்லி நீங்கள் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க உடலில் எவ்வளவு பெரிய கலைப்பு இருந்தாலும் எவ்வளவு பெரிய சோர்வு இருந்தாலும் மனசில் எவ்வளவு பெரிய பாரம் இருந்தாலும் உடலுக்கும் மனதிற்கும் சேர்த்து ரசூலா சொன்னாங்க வேலை செஞ்சு செஞ்சு உடல்லாம் டயர்ட் ஆயிருக்குது அல்லது நீங்க ஏதோ ஒரு மன உளைச்சல்ல போய் சுத்திக்கிட்டே இருக்கிறீங்க நைட்டு தூங்க வரீங்க அதில் ரசூல் சொல்லலாம் சொன்னாங்க இதை செஞ்சீங்கன்னா ரெண்டு விதமான கவலையும் ரெண்டு விதமான பாரத்தையும் எல்லாம் போக்குவான் என்னெல்லாம் செய்யணும் சுபஹான் அல்லா முப்பத்தி மூணு தடவை சொல்லுங்க அலமது இல்லா முப்பத்தி மூணு தடவை சொல்லுங்க அல்லாஹு அக்பர் முப்பத்தி நாலு தடவை சொல்லுங்க இதுதான் உங்களுக்கு பெஸ்ட் எதை விட நீங்க கேட்டு வந்தீங்கல்ல பணியாளர் பணியாளர் இருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணா கொஞ்சம் வேலை பழு குறையும் நினைக்கிறீங்க அப்படித்தானே வேலையில் கொஞ்சம் குறையும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலான்னு இல்லை உங்கள் வேலை நீங்களே செய்யுங்க உங்களுக்கு ஹெல்ப்லாம் தேவையில்லை எவ்வளோ பெரிய வேலை செஞ்சு நீங்கள் தயார் ஆனாலும் வந்து நைட்டு படுக்கும்போது இதை ஓதிட்டு படுங்க அல்லா பணியாளரை விட சிறந்த ஒரு மருந்தை இதன் மூலமாக உங்களுக்கு தருவான் மனதிற்கும் தருவான் உடலுக்கும் தருவான் என்றார்கள் அருமை நாயகம் சங்கதாசலம் எனவே காலையில் நாலு வார்த்தை இரவு தூங்கும் பொழுது மூணு வார்த்தை மொத்தம் ஒரு நாளைக்கு ஏழே ஏழு தஸ்வீக்கு தான் ஓதி பழகி பாருங்கள் நிச்சயமாக உங்களுக்கும் சேர்த்து என்னோட சேர்த்து எனக்கும் நான் சொல்லிக் கொடுக்கிறேன் பெரும் மாற்றத்தை நம் வாழ்க்கையில் பார்க்க முடியும் வல்ல அல்ல அப்படிப்பட்ட சிறந்த சிந்தனையோடு வாழக்கூடிய உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களும் வழங்குவானாக ஆமீன் செய்தி வாலி அசாம்